முன்பெல்லாம் அசுரகுருவை போற்றிக் கொண்டிருப்பேன். நல்ல கவிதைகளாக வழங்கி வந்தார். இப்பொழுது தேவகுருவை துதித்துக் கொண்டிருக்கிறேன். ஆலயம் ஜீவ சமாதி என்று அமைகிறது. பல்வேறு வகையான கவிதை பாணிகள் உலவும் இக்காலத்திலும் தனக்கென தனி பாணியில் தனித்தன்மையுடனும் எழுதவும் முடியுமெனில் அதுவே கவிஞர் விக்ரமாதித்யன். அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக கவிதை உலகில் பிரகாசித்து வரும் கவிஞர் விக்ரமாதித்யன் அவர்களின் புதிய கவிதைகளை எல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கி இருப்பதே அன்றாடம் எனும் நூல். இன்றைய சமகால படைப்பாளிகளின் கவிதைகளை ஆராய்ந்து கலை வடிவமிக்க மதிப்புரைகளாக உருவாக்கியிருப்பதே கவிதை இன்று எனும் நூல். பயண குறிப்பு என்பது ஒரு நபரின் பயண அனுபவங்களின் உண்மை பதிவாகும். நாம் பயணம் செய்யும் போது உலகத்தை பற்றி நிச்சயமாக கற்றுக்கொள்கிறோம் என்பதே பேருண்மை. அப்படி படைப்பாளி விக்ரமாதித்யன் அவர்கள் தான் பயணம் செய்யும் போது நிகழ்ந்த நிகழ்வுகளை குறிப்புகளாக தொகுத்து உருவாக்கியிருப்பதே விக்ரமாதித்யனின் கதை எனும் நூல். ஒரு படைப்பாளன் தான் எழுதிய ஒரு நூலுக்கு தான் வாழும் காலத்திலேயே சக படைப்பாளர்களால் மதிப்புமிக்க விமர்சனங்களை பெற்றுவிடுவதென்பது கொண்டாட்டங்களின் உச்சமாக கருதப்படும். அப்படிப்பட்ட மதிப்புமிக்க முன்னுரைகளை விமர்சனங்களை எல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கியிருப்பதே எல்லா சொல்லும் எனும் நூல்.
தென்காசியை வசிப்பிடமாகவும் நம்பிராஜன் என்ற இயற்பெயர் கொண்டவருமான படைப்பாளி விக்ரமாதித்யன் அவர்கள் இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டிருக்கிறார். அதில் புதிய வரவாக சமீப காலத்தில் இவர் எழுதிய கவிதைகளை தொகுத்து முதற் பதிப்பாக இந்த தொகுப்புகளை நம் படைப்பு பதிப்பகம் வாயிலாக கொண்டு வந்திருக்கிறோம். மேலும் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டின் விளக்கு இலக்கிய விருது, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கான சாரல் விருது, கவிஞர் வாலி விருது, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான படைப்பு குழுமத்தின் வாழ்நாள் சாதனையாளர் விருது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டின் விஷ்ணுபுரம் விருது ஆகியவற்றை பெற்றுள்ளார்.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.
அவர் நேரில் வரவில்லை. அவர் சார்பாக படைப்பு குழுமமே அந்நூல்களை வெளியிடுகிறது.